ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாங்கள் தான் வந்திருக்கோம். வேறவங்களே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் என்ன, எனக்கு தாலி கட்டின விஷயம் வேற யாருக்கும் தெரியாதே. இவன் அந்த மாதிரிலாம் எனக்கு தாலி கட்டினா எனக்கே தெரியாதே. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாதவன் மாதிரி நிற்பான். என்ன ராமகிருஷ்ணா பார்த்துட்டு இருக்கேன்?
இல்ல கையிலு, நீ பேசும்போது ரொம்ப அழகா இருந்தியா, அதான் உன்னே பார்த்துட்டு இருக்கேன்.
ம் போதும் போதும், வியூவர்ஸ் கிட்ட பேசு. நீ பேசணும்னு தான் அவங்களாம் எதிர்பார்க்குறாங்க.
சரி கையிலு. ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் சரியான பதில கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லா கமெண்ட்டையும் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது நீங்க எல்லாரும் அந்த எபிசோட பார்த்துருக்கீங்கன்னு. மறக்க முடியாத எபிசோடுலாம் சொல்லியிருக்கீங்க. இங்க ஒருத்தி தான் என்ன மறந்துட்டு நிக்கா.
ஆ மறந்தாவ.
சரி கையிலு, யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு ரீட் பண்ணு.
சரி Ramakrishna. First comment Vasanth brother பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Vidya sister, Nithyavathi sister, Aishwarya sister, Subbulakshmi sister, Shanthi sister, Bhagya sister, Suganthi sister, Shanmugavel brother, Parimala Devi sister, Sathyakala sister, Padmavathi sister, Sarojini sister, Bhavani sister, சவுதியிலிருந்து Nachiya sister, Malathi sister, Nirmala Devi sister, Bhagya sister, Mumtaz sister, Anandhi sister, Thila sister, Renuka sister, Sangeetha sister, Udaya sister, Kavitha sister, Jayashree sister, Revathi sister, Kutty Ammu sister, கடைசியா ஜெயமணி சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் ராமகிருஷ்ணா, சாந்தி சிஸ்டர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கவனிச்சியா?
ஆமா கையிலு, பார்த்தேன். நம்ம ஊர் எதுன்னு தானே கேட்டிருந்தாங்க.
ஆமா ராமகிருஷ்ணா, அவங்களும் ரெண்டு மூணு வீடியோல வந்து கமெண்ட் பண்ணாங்க. நானும் அவங்க கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். அவங்க பார்க்கல, அதுக்கப்புறமும் கேட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரியட்டும் நம்ம ஊர் எதுன்னு.
சரிதான் கையிலு, சொல்லிரு.
எங்கள் ஊர் திருநெல்வேலி, அங்கேருந்து தான் நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
சரி கையிலு, நம்ம ஒரு கேள்வி கேட்டுட்டு போவோம். வீடியோ பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ராமகிருஷ்ணா.
கேள்வி நீ கேட்கறியா இல்ல நான் கேட்கட்டா?
ஆ நானே கேட்க நானே கேட்கேன். நேற்று நீ கேட்டாலோ?
சரி கையிலு, நீ ஏன் கேளு.
கேள்வி என்னன்னா, வினோத் என் ஃப்ரெண்டுன்னு எந்த எபிசோட்ல தெரிய வந்துச்சு?
எனக்கு தெரியுமே.
நீ சொல்லக்கூடாது, அவங்க தான் சொல்லணும்.
சரி கையிலு.
ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. அது கூடவே உங்க ஊர் எதுன்னு கமெண்ட் பண்ணிருங்க. அப்போதான் நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
சூப்பர் கையிலு.
ம் ஆமா ஆமா, சூப்பர் தான். வா போவோம்.
வியூவர்ஸ், வீடியோக்கு லைக் போட்டுருங்க, ஆன்சரும் உங்க ஊரையும் கமெண்ட் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எப்பவும் இதே போல சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
ம் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. வீடியோ பக்கம் நேரம் ஆயிட்டு வா கிளம்புவோம்.
சரி கையில போவோம், வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
முத்துலட்சுமி,
ஆ இந்த வரேன், டீ தானே கொண்டு வரேன்.
மண்டை கிடக்குது, சீக்கிரம் கொண்டு வா.
இந்தாங்க. மணி என்ன ஆகுது? சின்னவனை இன்னும் காணுமே.
அவன் வருவாமா, அவன் எங்க போயிருப்பான்? எங்கடையாவது இருந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பான்.
அதுக்கு இத்தனை மணி வரைக்கா? ஒரு அளவு வேண்டாம். எப்போ பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னுட்டு.
என்ன என்ன பிரச்சனை இருக்கு என்ன பத்தி?
உன்னைய தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன்.
நான் எங்கம்மா போயிட போறேன்? இன்னைக்கு லீவ் நாளேன்னு கூட கொஞ்சம் நேரம் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தேன். அது பொறுக்காதே உங்களுக்கு.
கிரிக்கெட்டு லீவு நாள் மட்டுமா நீ விளையாடுத? காலேஜ் போயிட்டு வந்த உடனே காணாம போயிருத. வேற நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு தான் வாரேன். நான் இப்போ வந்து நின்றுக்கிட்டு இன்னைக்கு லீவு நாள் தானமாங்க. உன்னை என்னத்த சொல்ல.
அதுக்காக உன் செல்ல பிள்ளைய என்னைய நிக்க வச்சு பேசுவியாமா?
ம் சரிதான்.
டீ கொண்டு வாமா.
சரிடா கொண்டு வரேன். நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
சரிம்மா.
நான் ரூமுக்குள்ள போறேன். சாப்பிட்டாச்சு, இனிமே படுக்க வேண்டியதுதானே.
என்ன அதுக்குள்ள போறாங்க?
வேற இங்க இருந்து என்ன பண்ண, நேரமாயிட்டுல மாத்திரை வேற சாப்பிடணும். போறேன்.
ஆ, அந்த அக்கில போய் சொல்லுவியா நீ?
என்ன போய் சொல்லிட்டேன் இப்போ நான்?
அம்மா பிள்ளைகள் வந்து வண்டி சத்தம் கேட்டுட்டு அதான் எந்திரிச்சு போற.
அவ எப்படி கண்டுபிடிச்சா? ஆ, அதுதான் எந்திரிச்சு போறேன் பாரு. நான் மாத்திரை சாப்பிட நேரம் ஆயிட்டேன்னு நான் கிளம்புறேன்.
சும்மா ஏதாவது பேசாதம்மா, எனக்கு தான் உன்னை பத்தி தெரியுமே. இப்படியே அவளுக்கு எத்தனை நாளைக்கு பயந்துட்டு கிடக்க போற?
ஆ, பயப்படுவாங்களா நான்? அவளுக்கு நான் பயப்படுவானா? எதுக்கு வம்பு? அவட்ட என்னத்தையா பேசணும், வம்பு எடுத்துக்கிட்டு இருக்கணும், அதுக்கு தான்.
பயம் இல்லைன்னு சொல்லுதல்ல, அப்ப நீங்க நின்னு.
நான் இருக்க மாட்டேன், எனக்கு தூக்கம் வருது, நான் போறேம்மா.
சரி நான் கையை பிடிச்சு வச்சுக்கிட்டேன், நீ இனிமே எப்படி போறேன்னு பாப்போம்.
என்ன விடு, என்ன விடு வழியம்மா.
அவிய ரெண்டு பேரும் வரட்டும், அது வரைக்கும் நீ நின்னு அவியலை பார்த்துட்டு போ.
நான் போறேன், என்ன விடு. நான் பார்க்கணும், நான் கண்ணு போட்டேன்னு போறேன், நீ தடவை போடணும், அது எதுக்கும்மா? நான் போறேம்மா, என்ன விடு,
நீ அதுக்கெல்லாம் போலமா, நீ பயந்து தானே போற. என்ன என் மவனும் மருமகளும் வந்துருவாவே, பேசிட்டு போ.
என்னை விடு, நீ இருந்து பேசிக்கிட்டு இரு. என் மவளை என்னை மாட்டி விடுறதுக்குள்ள அலையுதா? எம்மாடி செல்லத்தாய் தப்பிச்சிரு.
கிளவி என்ன ஓடுதா? வந்துட்டியலா? ஆமாத்தே. ராமகிருஷ்ணா எங்க? அண்ணா வரான் பின்னாடி. சரிம்மா. கிளவி ஏன் ஓடுதா? அதுவும் தலைதறிக்க ஓடின மாதிரிலாம் இருக்கு. அவ கையை பிடிச்சி வச்சிருந்தேன், உன்னை பார்த்துட்டு போக சொல்லி. அவ என்னன்னா என் கையை தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கா. ஓ, கிளவி இன்னும் பயத்துல தான் அலைதாலோ? ஆமாம்மா. ஏ கிளவி சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
எல்லாரும் சாப்பிட்டியலா நீங்க? நாங்களும் சாப்பிட்டோமா. நீங்க சாப்பிட்டியலோ? நாங்க சாப்பிட்டு தான் வரோம் அத்தை.
என்னம்மா என் பொண்டாட்டி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க?
அவங்க கேட்கல ராமகிருஷ்ணா, நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன கேட்டுட்டு இருக்க?
சாப்பிட்டாங்களா என்னன்னு தான்.
ஓ அப்படியா? பாட்டி எங்கம்மா?
இப்போதான் நம்மளை கண்ட உடனே ஓடுதா.
ஓ, இன்னும் பயத்துலதான் அலையுதா வண்டி.
ஆமா ராமகிருஷ்ணா. சரி உள்ள போங்கம்மா. சரி அத்தை, குட் நைட் அத்தை. ஆ குட் நைட்மா.
எல்லாரும் சாப்பிட்டியலாமா?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு ராமகிருஷ்ணா.
பாட்டி சாப்பிட்டாளா?
சாப்பிட்டா, சாப்பிட்டு தான் உள்ள போறா.
நேத்த மாதிரி அடம் பிடிக்கலையே.
நீங்க ரெண்டு பேரும் இல்லல, அதான் நேரத்தோடய வந்து சாப்பிட்டா.
ஓ அப்படியா? இந்த வயசுல அவளுக்கு என்ன வீம்பம்?
அவளுக்கு என்ன ராமகிருஷ்ணா?
நேத்து வீம்பு பிடிச்சிட்டு கிடந்தாளே, சாப்பிட்டாளா இல்லையா?
சாப்பிட்டுருக்கா. நம்ம எல்லாரும் படுத்ததுக்கு அப்புறம் வந்து சாப்பிட வந்திருக்கா.
ஓஹோ
இப்போ இவ்வளவு நேரம் உட்காந்து பேசிட்டு தானே இருந்தா. உங்க வண்டி சத்தம் கேட்டதும் எஞ்சி ஓடுதா.
ஓஹோ, வண்டி சத்தம் கேட்டதுன்னா எஞ்சி ஓடுதாலோ? சரிம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன கையில படுத்துட்ட?
டயர்டா இருக்கு படுத்துட்டேன்.
உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
வந்த உடனே போர்வை மூடி படுத்துட்டியா? அதான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வருது.
சரி கையிலு, நீ தூங்கு.
ஐயோ வரோம்.
தூக்கம் வருதுன்னு தூங்காம இருக்க?
அதுக்காக படுத்த உடனே கண்ணை மூடிடணுமோ?
இல்ல, கண்ணை மூடினா தானே தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்போது கண்ணை மூடி தூங்குவேன். நீ பாய எடுத்து போட்டு படு போ.
இன்னைக்கு நான் பாய எடுத்து போட்டு படுக்கிறதா இல்ல.
ஓ அப்ப தரையில படுக்க போறியோ?
இல்ல கையிலு.
ஓ வெளியே படுக்க போறியோ?
அதுவும் இல்ல கையிலு.
அப்ப ரோட்லயே படுக்க போற?
இப்பவே வா.
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
நக்கலு.
ஏன் நீ கிண்டல் பண்ணலையா?
என்ன கிண்டல் பண்ணாங்க இப்போ?
நான் எங்க படுக்கணும்னு சொல்றேன்னு உனக்கு தெரியும்ல, பிறகு ஏன் கிண்டல் பண்ற?
எங்க படுக்கணுங்க?
உங்க வீட்டுல நான் எங்க படுத்திருந்தேன்?
இப்போ நீ மறுபடியும் ஸ்கூட்டி எடுத்துட்டு எங்க வீட்டுல போய் படுக்க போறேங்க. சரி அப்போ போய் படு, எனக்காவது டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும்.
கிண்டல் பண்ணாத கயலு.
நான் கிண்டல்லாம் பண்ணல.
கொஞ்சம் தள்ளி படு கயலு, கீழே படுத்து படுத்து மேலெல்லாம் வலிக்குது.
அதான் இன்னைக்கு எங்க வீட்டுல படுத்தியே, மெத்தையில தானே தூங்குனேன், பிறகு ஏன் இன்னும் மேல் வலிக்கு?
இனிமேயும் மெத்தையில தான் படுக்கணும்னு தோணுது கயலு.
சரி ராமகிருஷ்ணா.
சரி சரி தள்ளி படு. ஏன் எந்திரிச்ச?
இல்ல ராமகிருஷ்ணா, உனக்கு வேற பெட்ல படுத்தாதான் தூக்கம் வருங்கிற, அங்க வச்சே சொல்லி வேற கட்டிட்டேன் ஏன் பெட் அப்படின்னு. அதனால நான் பாயில படுத்து பழகிக்கிறேன் ராமகிருஷ்ணா.
ஏன் கையில அப்படி சொல்ற? நீயும் பெட்ல படுத்துக்கோ, நான் ஓரத்துல தான் படுப்பேன்.
இல்ல ராமகிருஷ்ணா, அது சரிப்பட்டு வராது. நான் கீழே படுத்து பழகிக்கிறேன், நீ மேலே மெத்தையில படுத்துக்கோ. நீ வேலைக்கு போறவன், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவன். ரைஸ் மில்ல நானா மூட சுமக்கேன், நீ தான் மூட சுமக்க. அதனால உனக்கு மேல் வலியெல்லாம் இருக்க தான் செய்யும். நான் தான் இத்தனை நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இன்னைக்கு நீ எங்க வீட்டில் படுத்து தூங்கும் போது எனக்கே தெரிஞ்சுது நீ எவ்வளவு மேல் வலியோட கீழே படுத்து கிடக்கன்னு. நான் எந்த வேலையுமே பார்க்காம மேலே படுத்து கிடக்கேன். அதுக்கு தான் ராமகிருஷ்ணா சொல்றேன், நீ மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
என்ன கையில இப்படி சொல்ற?
என்ன இப்போ நான் தப்பா சொல்லிட்டேன்? உனக்கு மேல் வலிக்குதுன்னு தானே நான் சொல்றேன், உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
நீ என் நல்லதுக்கு சொல்றியா இல்ல வித்தியாசமா பேசுறியான்னு எனக்கு புரியலையே.
உனக்கா ராமகிருஷ்ணா புரியாது? புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா?
இல்ல எனக்கு புரியல கையிலு.
நீ என் பக்கத்துல படுத்தா தூங்க முடியாது ராமகிருஷ்ணா, எனக்கு தூக்கம் வராது. நீ என்ன நினைச்சு என் பக்கத்துல படுக்கணும்னு சொல்றேன்னு எனக்கு தெரியும். நான் என்ன சின்ன பிள்ளையா? எனக்கு என்ன எதுவும் புரியாதுன்னு நினைச்சியா? எனக்கு எல்லாம் புரியும் ராமகிருஷ்ணா. நீ இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப வித்தியாசமா நடந்துகிட்ட, அது ஏன்னு எனக்கு புரியாதுன்னு நினைச்சியா? அதுவும் எனக்கு தெரியும். பிரச்சனை வேண்டாமே, எனக்கு உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு மனசு இல்லை. நீ சாஃப்டா சொன்னாலே புரிஞ்சுப்பேன் தான் நான் பொறுமையா எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு புரியும் தானே?
சரி கையிலு, புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு தெரியும் ராமகிருஷ்ணா, நீ புரிஞ்சுப்பேன்னு.
என்னை மன்னிச்சிரு கையிலு.
எதுக்கு?
காலையில இருந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு. சும்மா நான் விளையாட்டா தான் பேசிட்டு இருந்தேன், நீயும் விளையாட்டா எடுத்துக்கிடுவேன்னு நினைச்சேன். ஆனா நான் உன் மனசை இவ்வளவு காயப்படுத்திருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல கையிலு. என்னை மன்னிச்சிரு. இனிமே நான் உன் அனுமதி இல்லாம நான் உன் பக்கத்துல வரமாட்டேன் கையிலு. நீ என்னைக்கு நீயே என்ன உன் பக்கத்துல வந்து உட்காருன்னு சொல்றியோ அன்னைக்கு தான் நான் உன் பக்கத்துல வருவேன். அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன். நான் நடிக்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிட்டேன். சரி கையிலு, நீ மேலே படுத்துக்கோ, நான் எப்பவும் போல கீழே படுத்துக்கிட்டேன். அதுக்காக நான் உன்கிட்ட பேசாம இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. நான் எப்பவும் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா நான் உன் கூட பேசுவேன். ஆனா இனிமேல் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன் கையிலு. ஆனா உன்னை யார்கிட்டயும் நான் விட்டு கொடுத்து பேச மாட்டேன் கையிலு. சரி நீ படு.
ஆ சரி.
பார்த்து தான் ரசிச்சேனே, பார்வையில் அணைச்சேனே, உங்கூட தாட என்னாலும் இருப்பேனே.
ஓ.
ஐயோ, ஃபோன் வேற அடிக்குதே. ஜோதி தான் அடிப்பா அந்த டைம்ல. அவளே தான். ஹலோ ஜோதி.
ஃபோன் எடுக்க உனக்கு ஏன்டா இவ்வளோ நேரம் ஆச்சு?
சாரி ஜோதி, சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டுடி.
சரிடா பரவாயில்ல. ஆமா என்ன சாப்பிட்ட?
இன்னைக்கு வீட்டில் கறி எடுத்திருந்தாங்கடி.
சிக்கனா மட்டனா?
சிக்கன் தான். எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா?
தெரியும் ரமேஷ், உங்க வீட்டில் மற்றவங்களுக்குலாம் மட்டன் தானே பிடிக்கும், அதான் சிக்கனா மட்டனான்னு கேட்டேன்.
அம்மா தான் இன்னைக்கு கறி எடுத்துட்டு வந்தாங்க. அதான் நான் சிக்கன் தான் சாப்பிடுவேன்னு அதை வாங்கிட்டு வந்தாங்க.
சரியான அம்மா புள்ளடா நீ.
ம், நாங்க அம்மா புள்ள. அப்போ நீங்க?
நானும் அம்மா பொண்ணு தான், அதுல என்ன சந்தேகம்? நீ எங்க அம்மா மாதிரி பாத்துக்கிறேன்னு தானே நான் உன்னை லவ் பண்றேன்.
சரிடி, வேற? நான் எப்பவும் உன்னை அப்படிதான் பார்த்துப்பேன் ஜோதி. நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் ரமேஷ், நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன். அம்மா பண்ணியிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு.
எனக்கு சிக்கன் பிடிக்கும், உனக்கு மட்டன் பிடிக்கும். நான் உனக்காக மட்டன் சாப்பிட பழகிக்கிறேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஏன் எனக்காக மாத்திக்கணும்? நீ எப்பவும் போலே இரு.
உனக்கு எது பிடிக்குமோ அதானே எனக்கும் பிடிக்கணும். அதனால தான் என்னையும் நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதான் மட்டன் சாப்பிட பழகிக்கிறேன்னு சொன்னேன்.
I love you Ramesh.
I love you too Jothi.
உன்னை பாதுகாப்பேன் நானே நானே உயிரே என் உயிரே.
காலையில் என்ன ஆன்ட்டி ஃபோன் பண்ணுறாங்க? Hello aunty. Hello கைலு, சொல்லுங்க ஆன்ட்டி. இன்னைக்கு சக்தி வரமாட்டா. ஏன்? ஒரு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. ஓ அப்படியா, சரி ஆண்டி. சரிம்மா, அதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஓகே என்ன? ஆ சரி. ராமகிருஷ்ணா அவனும் வேலைக்கு போயிட்டானா? சக்தியும் வரல. இப்போ நான் எப்படி ரைஸ் மில் போவேன்? சரி ரிக்ஷா பிடிச்சி போவோம். ஏம்மா என் மருமகன் வேலைக்கு போல, நீ அதுக்குள்ளே வந்துட்டி என்ன?
ஆ, அவ இருந்தேன்னு எனக்கு என்ன பயமா?
சரி பார்க்குறேன் நான். இப்போ அவள் கிளம்பி வருவா, பார்க்கேன்.
பாரு பாரு,
ரொம்ப தைரியமாக பேசுகிறாளே. என்னம்மா வேலைக்கு கிளம்பியாச்சா? ஆமாத்தே. சக்தி வந்த மாதிரி சத்தம் கூட கேட்கல. அவன் இன்னைக்கு வரல அத்தை. வேற எப்படி போவேன்? ரிச்சால தான் போகணும். அதுக்கு ரோட்டில் போயில ரிச்சா பிடிக்கணும். ஆமாத்தே. ராமகிருஷ்ணாவை ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியதானே? இல்லத்தே, அது எதுக்கு? அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே தான் நான் ரிச்சா பிடிச்சி போறேங்கிறேன். அவனுக்கு என்ன கஷ்டம்? சும்மா ஃபோன் பண்ணி கூப்பிடு.
அவெல்லாம் கூப்பிட மாட்டா, கூப்பிட மாட்டா, எனக்கு தெரியும்.
ஏன் அப்படி சொல்றது? சரியாத்தே, நான் போயிட்டு வரேன். கையில என்னமாச்சு? ஏன் அத்தை? இல்லை எங்கள் அம்மா நான் குத்துக்கள் மாதிரி உட்காந்துருக்கால, நீ அவளை எதுவும் சீண்டாம போறியே, அதான் என்னாச்சுன்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லத்தே, மூட் அப்செட்டாக இருக்கு. காலையில சக்தி வேற வரலன்ட்டா, எப்படி போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் இவ்வளோ சீண்டலையாங்க. ஆமாத்தே. அம்மா அவ ஏன் வரல? அவளை பொண்ணு பார்க்க வராங்களாம், அதான் அத்தை வரல. சரிம்மா. சரி அத்தை, நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா. நான் வேணும்னா கூட வரட்டாமா? இல்லை தே, இருக்கட்டும், நான் போய்க்கிடுவேன். நீங்கள் எங்கே இருக்க? நான் போயிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து போ. சரியா? சரி அத்தை.
என்ன வள்ளியம்மா, மருமகளை வழி அனுப்பிட்டியா?
உன் கண்ணு முன்னாடி தானே வழி அனுப்புனேன்.
அதைத்தான் கேட்டேன்.
பிறகு தெரியாத மாதிரி கேட்க. ரிக்ஷா வருமா?
எங்க போகணும்க்கா?
ரைஸ் மில்க்கு போகணும்.
வாங்கக்கா உட்காருங்க. நீங்க ராக்கி வைஃப் தானேக்கா?
ஆமா தம்பி, உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும்க்கா, ராக்கி என்னோட ஃப்ரெண்ட் தானே.
ஓ அப்படியா, நீ தானே சரி?
ஆமாக்கா. உங்களுக்கு எப்படி தெரியும்? ராக்கி சொன்னானா?
இல்லை தம்பி, பார்த்துருக்கேன்.
அப்படியாக்கா, எங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா தம்பி.
ராக்கி இப்போ நல்லவன் ஆயிட்டானாக்கா, குடியெல்லாம் விட்டுட்டான் தானே?
ஆமா தம்பி.
ராக்கிக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு கேள்விப்பட்டோம். உங்களை நாங்கள் தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு நாள் வீட்டுக்கு வந்ததில்லை.
ஓ அப்படியா?
அவன் எங்களை வீட்டுக்கும் வர விட மாட்டான்.
ஓஹோ.
முன்னாடிலாம் அவன் எவ்வளோ குடிச்சிருந்தாலும் எங்களெல்லாம் வெளியே வச்சே போக சொல்லிடுவான், வீட்டுக்கே வர விட மாட்டான். நாங்கள் வீட்டுக்கு போனதே இல்லை. அவன் வீடு எப்படி இருக்கும்னு பார்த்ததும் இல்லை. எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு நானும் மோசமானவனாக இருந்தவன் தான். கல்யாணம் முடிஞ்சதும் இப்போ ரிக்ஷா ஓட்டிட்டு அலையுறேன். எல்லாம் என் வயசு வந்ததுனால நான் மாறி போயிருக்கேன்.
ஓ அப்படியா, நீ மோசமானவன்னு அவளுக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியும்க்கா, என்னோட மாமா பொண்ணு தான். என்னைய பிடிச்சிதாங்க்கா கல்யாணம் பண்ணா.
ஓஹோ, இப்போ எப்படி இருக்கீங்க?
நாங்கள் சந்தோஷமா இருக்கோம்க்கா. அவ குழந்தை உண்டாயிருக்கா.
ஓ அப்படியா?
ஆமாக்கா. வந்தாச்சுக்கா.
எவ்வளோ ஆச்சு தம்பி?
வேண்டாம்க்கா, ராக்கியோட வைஃப் நீங்க. உங்ககிட்ட எப்படி காசு வாங்க முடியும்? அவன் என் ஃப்ரெண்டு, இப்போ நல்லவன மாதிரி இருக்கான். அவனை பார்க்கணும் போல இருக்கு, கூப்பிட முடியுமா?
சரி தம்பி, கூப்பிடுறேன். ஓ வந்தாச்சா?
டேய் சரி, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ராக்கி.
ராக்கின்னு கூப்பிடாத சரி, என்னை ராமகிருஷ்ணன் கூப்பிடு.
ஓ அப்படியா? நீயும் என்னைய சொரிமுத்துன்னு கூப்பிடு.
சரிடா. ரிச்சாவா ஓட்டுத?
ஆமா ராமகிருஷ்ணா.
சந்தோஷம்டா.
நீ என்னடா வேலை பார்க்குற?
நான் இங்க தான் வேலை பார்க்குறேன்.
சரிடா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்டா. ராமகிருஷ்ணா இங்க வா. ஆ இந்த வரேன் வரேன். வேலையை அப்படியே போட்டுட்டு உன்னை பார்த்ததும் வந்தேன். நான் போயிட்டு வரேன்டா, இன்னொரு நாள் பேசுவோனே.
சரி ராமகிருஷ்ணா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
இரு தம்பி, இந்தா தம்பி இதை வாங்கிக்கோ.
வேண்டாம்க்கா, நான் தான் சொல்லிட்டேன்ல, என் ஃப்ரெண்டோட வைஃப் நீங்க, உங்ககிட்ட எப்படி வாங்க முடியும்?
சும்மா வாங்கிக்கோ தம்பி.
சரிக்கா கொடுங்க. ஆனால் சில்லறை இல்லையேக்கா. காலையில் மொதல் சவாரியே நீங்கள் தான், அதனால தான்க்கா என்கிட்ட சில்லறை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, உன் ஒய்ஃப்க்கு ஏதாவது வாங்கி கொடு.
அக்கா.
சந்தோஷமா வாங்கிட்டு போ, என் தம்பிக்கு நான் கொடுக்குறேன்.
சரிக்கா, நன்றி.
சரி தம்பி, சந்தோஷமா போயிட்டு வா.
போயிட்டு வரேன்க்கா.
சரி தம்பி, பார்த்து போயிட்டு வா. தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
என்னக்கா?
உன் ஃபோன் நம்பர் எனக்கு தந்துட்டு போயேன். எனக்காவது எனக்கு ரிக்ஷா தேவைன்னா உனக்கு ஃபோன் பண்ணுவேன்.
சரிக்கா, நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரி தம்பி சொல்லு.
அம்மா கையில
சொல்லுங்கப்பா.
சக்தி அம்மா வரல.
ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவளை பொண்ணு பார்க்க வராங்களாம்ப்பா, அதான் இன்னைக்கு வரல.
பிறகு எப்படிமா வந்த? ராமகிருஷ்ணா சீக்கிரமா வந்துட்டான்.
ரிக்ஷா பிடிச்சு வந்தேன்ப்பா.
அப்பாட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, ராமகிருஷ்ணா வர சொல்லியிருப்போம்ல.
வேலை பார்த்துட்டு இருக்காமலாப்பா, அதான் சொல்லலை. இல்லைன்னா நான் கூப்பிட்டுருக்க மாட்டேனா?
சரிம்மா, கணக்கு கொஞ்சம் பெண்டிங் இருக்கு, அதான் நீ வந்து பாப்பேன்னு இருந்தேன்.
சரிப்பா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
சரிம்மா. லோட எத்தனை ராமகிருஷ்ணா, சீக்கிரமா வா.
ஆ சரிண்ணே.
ஒத்த வார்த்தை சொன்னவுடன் ஓரம் கட்டி போனியே.
என்ன விஜயா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் வேதா. சுமதி வந்திருக்காளா? ஆமா வந்திருக்கா, அண்ணா தான் நிக்கா. ஓ அப்படியா? அம்மா என்ன அம்மா புஃபே ஆரம்பிச்சிட்டு வாங்க சாப்பிட போலாம். ஓ ஆரம்பிச்சிட்டா? சரிடி வரேன், ஆன்ட்டி கூட பேசிட்டு வரேன். சரிம்மா சீக்கிரமா வாங்க. ஆ சரி சரி. விஜயா, இந்த பொண்ணு யாரு? என் பொண்ணு தான். பார்க்க அழகா இருக்கா. என்ன படிச்சிருக்கா? ஐடி முடிச்சிருக்கா. வேலை பார்க்காளா? பிஸ்னஸ் தான் பார்த்துட்டு இருக்கா. அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கா. என் பொண்ணு ரொம்ப ராசிக்காரி, அவங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாங்க. ஓஹோ, நல்ல பிரில்லியன்ட் பார்த்துக்கோ. அவள் பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து கம்பெனிக்கு நல்ல ப்ராஃபிட்டு. ஓ அப்படியா? அப்புறம் வேதா, உன் மருமக குழந்தை உண்டாயிருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஆமா விஜயா, ரெட்டை குழந்தைங்க. ம் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பிறகு ரெண்டு வருஷம் அவங்களுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கும் சேர்த்து வச்ச மாதிரி ரெட்டை குழந்தை. யோகம் தான் போ. ஆமா விஜயா, நீ மட்டுமா வேதா வந்திருக்க? உன் ஹஸ்பண்ட் வரலையா? அவங்கெல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சுற்றிட்டே இருக்காங்க. என் கூட வரதுக்கு எங்கே டைம் இருக்கு? என் ஹஸ்பண்டும் வரல, என் பொண்ணை மட்டும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வேற யாரும் வரலையா? இல்லை விஜயா, மருமக குழந்தை உண்டாயிருக்கா, அவளையும் கூட்டிகிட்டு வர முடியாது. என் ரெண்டு பையங்களும் வேலையில் இருப்பானுவன், அதான் நான் மட்டும் வந்தேன். ஓ அப்படியா? உன் சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டா? கல்யாணம்னா உன்கிட்ட சொல்ல மாட்டானாங்க. அவனுக்கு இன்னும் கல்யாணம் முடியல, பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓ அப்படியா? உன் பொண்ணுக்கு எங்கேயும் மாப்பிள்ளை பாக்கியலா? ஆமா பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன, நல்ல மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டேங்காங்க. பையன் நல்லா இருந்தா ஸ்டேட்டஸ் இருக்க மாட்டேங்குது. ஸ்டேட்டஸ் இருக்கேன்னு பார்த்தா பையன் நல்லா இருக்க மாட்டேங்க. முக்கால்வாசி பார்க்க வர பையனெல்லாம் வேண்டாம்னு தான் சொல்லுதா. ஓ அப்படியா? நான் ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டியே. என்ன வேதா சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஏன் சம்மந்தியாக்க கூடாது? என்ன சொல்ற வேதா? உனக்கு சம்மதமா? எனக்கு பரிபூர்ண சம்மதம். ஆனால் என் பொண்ணு தான் என்ன சொல்ல போறாலும் தெரியல. என் பையனை பிடிக்கலன்னு எந்த பொண்ணும் சொல்ல மாட்டா. கண்டிப்பா உன் பொண்ணுக்கு பிடிக்கும். அம்மா சீக்கிரமா வாங்கம்மா. நீங்க கொஞ்சம் வந்துட்டு போமா. உன் பையனோட போட்டோ வாங்கிட்டே இருக்கா? என் பிள்ளையோட போட்டோ என்கிட்ட இருக்காதா? காட்ட முடியுமா? ஆ இதோ காட்டுறேன். இதுதான் என் பையனோட போட்டோ. ம் பார்க்க நல்லா இருக்கான். எதுக்குமா என்னை கூப்பிட்டீங்க? விஷயமா தான். இந்த பையனோட போட்டோவை பாரு, பிடிச்சிருக்கான்னு சொல்லு. என்னம்மா நீங்க சாப்பிட போற நேரத்துல போய்? சாப்பிடலாண்டி, ஃபர்ஸ்ட் இந்த போட்டோவை பாரு. சரிம்மா காட்டுங்க. இந்தம்மா பாரு. இவங்க ஆன்ட்டியோட சன்மா பேரு வினோத்குமார். ஓ அப்படியா, பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்காங்க. நான் சொன்னோம்ல விஜயா? ஆமா வேதா, நீ சொன்ன மாதிரி தான் சொல்லியிருக்கா. என் பிள்ளைய பிடிக்காதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? சரி வேதா, என் வீட்டுக்காரர்கிட்ட நான் பேசிக்கிட்டேன். நீ உன் பையனையும் உன் ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வா, நம்ம பேசுவோம். சரி விஜயா, சந்தோஷம். ஃபோன் பண்ணிட்டு வரோம். சரி வேதா, வா சாப்பிட போகலாம். ஆ சரி போவோம்.